Sir Bussy sir, sir Bussy sir அப்படின்னு பத்திரிகையாளர்கள் வந்து கத்தி கத்தி கூப்பிட்டும் நம்ம விஜயண்ணாவை போல புஸ்ஸி சாரும் திரும்பி பார்க்காமே போயிட்டார். விஜயுடன் நடந்த ஆலோசனையை முடிச்சுட்டு பட்டினப்பாக்கம் இல்லத்திலிருந்து புஸ்ஸி கிளம்பும்போது பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் அங்கே சூழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் வெளியே கிளம்பும்போது பத்திரிகையாளர்கள் கத்தி கத்தி கூப்பிட அவர் பாட்டுக்கு திரும்பியே பார்க்காம விஜய் அவர்கள் போலவே போனாங்க. அதன் பிறகு காரில் ஏறியும் கூட இந்த சைடாக போனால் பத்திரிகையாளர்கள் பிடிச்சிருவாங்கங்கிறதுக்காக ஒன்வேயிலேயே காரை இயக்கியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிட்டிருக்கு. பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு எதுக்கு தான் இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னு தெரில. பத்திரிகையாளர்களை சந்தித்து அவங்க தரப்பு நியாயத்தை சொல்ல வேண்டியதானே, இருந்தால் தானே சொல்லுவாங்க அப்படிங்கிறீங்களா? சரி, எது எப்படியோ மொத்தத்தில் புஸ்ஸி ஆனந்த் ஒரு வழியாக 17 நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்காரு. முகத்தில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குது அப்படின்னு செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. முகமே சரியாக தெரியலை, இருந்தாலும் கூட அவர் காரில் ஏறும்போது லைட்டாக தெரிஞ்சுது முகத்தில் கொஞ்சம் தாடி வளர்த்துருப்பார் போல். அதாவது யாரும் எந்த முகத்தை வச்சுட்டு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டக்கூடாதுல்ல, அதனால தான் அது வேறு முகம் இது வேறு முகம் அப்படின்னு காட்டுறதுக்கு தாடி இது வளர்த்தாலும் வளர்த்துருப்பார். சரி, அது அவர் விருப்பம், அவர் வளர்த்துட்டு போகிறாரு. இனி என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.